இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்று புனித பேதுருவின் தலைமை பீடம் விழா. மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு 16, இறை சொற்றொடர்கள் 13 முதல் 19 முடிய. அன்பார்ந்தவர்களே, அதிகாரம் என்பது ஆட்டுவித்து ஒடுக்குவதற்கல்ல, அன்போடு வழிநடத்துவதற்கு. அதிகாரம் என்பது வாட்டி வதைப்பதற்கல்ல, வாஞ்சையோடு இருப்பதற்கு. அதிகாரம் என்பது திட்டி தீர்ப்பதற்கல்ல, தீர்க்கமான திட்டமிடுதலுக்கு. பேதுரு என்ற பாறையின் மீது நம் ஆண்டவர் இயேசு கட்டிய இத்திரு அவையின் தலைமை பீடத்தை இன்று பாறையின் வாரிசாக வாழையடி வாழையாக 266ஆம் திருத்தந்தை அலங்கரிக்கிறார். இன்றைய நற்செய்தி வாசகம் பேதுருவை தலைவராக முடிவு செய்ய வேண்டும் என்று இயேசு நிச்சயமாக ஏற்கனவே முடிவெடுத்திருக்க மாட்டார். கடவுள் அந்த பொறுப்பை யாருக்கு வைத்திருக்கிறாரோ அவருக்கே உரியது என்பது இயேசு தெளிவாக இருக்கிறார். கடவுளின் திருவுளம் எது என்பதை அறிவதற்காக இயேசு இந்த கேள்வியை கேட்கிறார். பேதுருவின் பதிலை கேட்டவுடன் இயேசுக்கு மகிழ்ச்சி வந்திருக்க வேண்டும். தன்னை பற்றி சொன்னதற்காக அல்ல, தனக்கு பிறகு திரு அவைக்கு யார் தலைவர் என்பதை கடவுள் வெளிப்படுத்திவிட்டார் என்பதற்காக அந்த பதிலை இயேசு நிச்சயமாக ரசித்திருக்க வேண்டும். உடனே இயேசு பேதுருவை பார்த்து அதனை வெளிப்படுத்தியது இறை தந்தையே என்று சான்று பகர்கின்றார். பேதுரு தனக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை சிறப்பாக செயல்படுத்தினார் என்பதையும் நாம் விவிலியத்தின் பல பகுதிகளிலிருந்தும் வாசிக்கின்றோம். மக்கள் அனைவரும் கூடியிருந்த போது பேதுருதான் எல்லார் சார்பாகவும் பேசுகின்றார். அதுபோன்று பேதுரு ஆண்டவர் இயேசுவிடமிருந்து வல்லமையையும் அதிகாரத்தையும் பெற்றிருக்கிறார் என்பதை அவரால் ஆகும் வல்ல செயல்கள் வழியாக காண முடிகின்றது. இயேசு எப்படி இறந்தவர்களை உயிர்ப்பித்தாரோ அதுபோன்று பேதுருவும் இறந்த தபித்தா என்ற பெண்மணியை உயிர்ப்பிக்கின்றார்.
இயேசுவின் நிழல்பட்ட நோயாளிகள் எப்படி குணமடைந்தார்களோ அதுபோன்று பேதுருவின் நிழல்பட்ட நோயாளிகள் குணமடைந்தார்கள். இவ்வாறு பேதுரு தான் ஆண்டவர் இயேசுவிடமிருந்து அதிகாரத்தை, வல்லமையை பெற்றுக்கொண்டவர் என்பதை வெளிப்படுத்தினார். பேதுருவின் தலைமை பீடத்திற்கு அல்லது அவரது அதிகாரத்திற்கு மரியாதை செலுத்தக்கூடிய மரபு தொடக்க காலத்திலிருந்தே இருந்திருக்கிறது என்பதை அந்தியோக்கு நகர இன்னாசியாரின் எழுத்துக்களிலிருந்து நாம் கண்டுகொள்ளலாம். அவர் பேதுருவுக்கும் அவருக்கு பின்னால் வந்த திருத்தந்தையர்களுக்கும் தகுந்த மரியாதை செலுத்தினார். அதே போன்று லியோன்ஸ் நகர எரோனிஸும் இதற்கு தகுந்த மரியாதை செலுத்தினார் என நாம் அறிகின்றோம். கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம்: பொறுப்புகளை கட்டாயத்தினால் அல்ல, மன உவப்புடன் செய்வோம். பொறுப்புகளில், ஆட்சி அதிகாரங்களில் இருப்பவர்கள் தங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட பொறுப்புகளை கட்டாயத்தினால் அல்ல, மாறாக மன உவப்புடன் மகிழ்வுடன் செய்ய வேண்டும். அதை தான் இந்த விழா நமக்கு எடுத்து கூறுகின்றது. ஆகவே நாம் எந்த பணியை செய்தாலும், அது குருத்துவ பணியாக இருக்கட்டும், வேறு எந்த பணியாக இருக்கட்டும், நமக்கு கொடுக்கப்பட்ட பணியை மன உவப்புடன் செய்ய வேண்டும். அதே நேரத்தில் நமக்கு கீழே இருப்பவர்களை அடக்கி ஆள நினைக்காமல் உண்மையான அன்போடு அவர்களுக்கு பணி செய்ய வேண்டும். நாமும் பாறைதான், அந்த பாறையின் ஒரு பகுதிதான். நமது இறை நம்பிக்கை உறுதியாக இருந்தால் நாமும் பாறைதான். நம்மை யாரும் எதுவும் அசைக்க முடியாது. எந்த தீங்கும் நம்மை அணுகாது, தீண்டாது. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இறைவன் மேல் உறுதியான நம்பிக்கையோடு நான் செயல்படுகின்றேனா? உண்மையான தலைமைத்துவத்தை ஏற்று பிறரை சரியாக வழிநடத்துகின்றேனா? இறை திருவுளத்தை உணர்ந்து தலைமை நிலையை சரியாக பயன்படுத்துகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் உம்மில் உறுதியான நம்பிக்கை கொள்ளவும், உண்மையான தலைமைத்துவத்தை ஏற்று பிறரை சரியாக வழிநடத்தவும், இறை திருவுளத்தை உணர்ந்து சிறப்பாக செயல்படவும் வரம் தாரும். ஆமீன்.